தென்னை மரத்துக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம உரம் வைக்கிறோம். இந்த ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை உரம் வைக்கிறது எல்லா வகையான மண்ணுக்கும் பொருந்துமா அப்படின்னு கேட்டால் அதுதான் கிடையாது. எந்த இடத்துக்கு பொருந்தாது அப்படின்னு குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா மணலான பகுதிக்கு இந்த ஆறு மாதத்துக்கு உரம் வைக்கிறது பொருந்தாது. இப்படி நீங்கள் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை மணலான பகுதியில் உரத்தை வச்சிங்க அப்படின்னா நீங்கள் உரம் வாங்குற காசு தான் வேஸ்ட் ஆகும். அது ஏன் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். இப்போ ஒரு இடத்துல உரத்தை போடுறீங்க அப்படின்னா அந்த உரம் வந்து மண்ணில் கொஞ்ச நாள் தங்கி பயிருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக ஸ்லோ ரிலீஸ் ஆகும். இப்படி இந்த ஸ்லோ ரிலீஸ் ஆகிற ப்ராசஸுக்கு அந்த உரம் வந்து மண்ணில் தங்கணும். இப்படி அந்த உரம் மண்ணில் தங்குறதுக்கு அந்த இடத்துல ரெண்டு விதமான அமைப்பு வேணும். ஒன்று, அந்த இடத்துல களி வந்து இருக்கணும். அதாவது களிமண் நம்ம சொல்லுவோம்ல, அந்த களி வந்து எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஸோ அந்த களி வந்து கொஞ்சமாக இருந்தால் தான் அந்த களியோட இந்த உரங்கள் வந்து பின்னி பிணைஞ்சிக்கிட்டு மண்ணில் நிற்கும். இல்லை அப்படின்னா அந்த இடத்துல அங்கக கரிமம் அப்படின்னு சொல்லுவோம்ல, இப்போ நம்ம குப்பையெல்லாம் போடுறோம், குப்பை எல்லாமே உரத்தை பிடிச்சி வச்சுக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு பயிருக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி மணல் பகுதி இந்த இடத்துல அங்கக கரிமம் அப்படின்னு சொல்கிறோம்ல, மணலே பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் கலரில் இருக்கும். அந்த இடத்துல அங்கக கரிமம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல உரம் போடுறப்ப அதை பிடிச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி அந்த இடத்துல களி அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ மணலும் களியும் கிட்டத்தட்ட எதிர் எதிர் துருவம் மாதிரி ரெண்டுக்குமே ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது. இந்த மணலான பகுதி வந்து உரத்தை சீக்கிரமாக கீழே விட்டுரும். அதாவது மண்ணோட அடிமட்ட அடுக்குகளுக்கு உரம் போயிடும். இதை லீச்சிங் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இப்போ அதுவே களிமண் பூமியில் நீங்கள் உரத்தை போட்டீங்க அப்படின்னா உரம் வந்து அப்படியே நிற்கும். இப்போ தண்ணி பாய்ச்சிட்டீங்க அப்படின்னா தண்ணி வந்து அப்படியே நிற்கும். தண்ணி காஞ்சிச்சு அப்படின்னா பாறை மாதிரி மாறும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். ஆனால் மணலில் அந்த மாதிரி இருக்காது, தண்ணி சீக்கிரமாக இறங்கும். அதே மாதிரி உரமும் சீக்கிரமாக அடிமட்ட அடுக்குகளுக்கு போயிடும். ஸோ மணலான பகுதிக்கு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை உரம் வச்சாதான் உங்களுக்கு பெனிஃபிட். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, காப்புக்கு வந்த மரத்துக்கு என்ன உரம் வைக்கணும், அதை எப்படி வைக்கணும், அதுக்கான ஒரு அட்டவணையை தான் பார்க்க போகிறோம். இதில் நான் அட்டவணையை போய் என் வெப்சைட்டில் பார்க்க சொல்கிறதோ இல்லை லிங்க்கு கொடுத்து டவுன்லோட் பண்ணிக்க சொல்கிறதெல்லாம் கிடையாது. ஸ்க்ரீனில் வந்துடும். ஃபுல்லாக வந்ததுக்கப்புறம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரே ஒரு ஃபோட்டோ தான், நீங்கள் எப்போ தேவைப்பட்டாலும் அந்த ஃபோட்டோ இருக்கும். இல்லை அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் எப்போனாலும் கூட வந்து பார்த்துக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள. ஸ்க்ரீனில் தெரிகிறது எல்லாமே ஆறு மாதத்துக்கான அளவு தான். ஒரு வருஷத்துக்கான அளவு நான் சொல்லியிருப்பேன். பட் ஆனால் அந்த ஸ்க்ரீனில் தெரிகிறதெல்லாம் ஆறு மாதத்துக்கான அளவு மட்டும்தான். ஸோ நீங்கள் ஒரு வருஷத்துக்கு நான் ஒரு தடவை தான் உரம் வைப்பேன் அப்படின்னா இதை நீங்கள் ரெண்டால் பெருக்கிட்டு நீங்கள் வச்சுக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம மொத்தமாக ரெண்டு மெத்தடை பார்க்க போகிறோம். ஒன்று ஆர்கானிக்கு, இன்னொன்று கெமிக்கல். இப்போ அதிகபட்சமாக ஆர்கானிக்கில் பண்ணுறவங்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. ஏன்னா பயோ காம்ப்ளெக்ஸோட ஆர்டர் வேல்யூ அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஆர்கானிக் மெத்தடை பார்த்துருவோம், அடுத்து வந்து கெமிக்கல் மெத்தடை பார்ப்போம். இப்போ நம்ம வீடியோ நீங்கள் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நேரம் எந்த உரம் சொல்ல போகிறோம் அப்படின்னு. பயோ காம்ப்ளெக்ஸ் தான். இந்த பயோ காம்ப்ளெக்ஸ் வருஷத்துக்கு நம்ம அஞ்சுலேருந்து ஏழு கிலோ பத்து கிலோ வரைக்குமே கொடுக்க சொல்கிறோம். ஸோ நீங்கள் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை தான் உரம் வைக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு மரத்துக்கு ரெண்டரை கிலோலேருந்து மூன்றரை கிலோ இதுவே போதுமானது. இது கூட இருபத்தஞ்சு கிலோ குப்பை, இருபது கிராம் பிளாக் பூஸ்டர், இது எல்லாத்தையுமே ஒன்றா கலந்துட்டு மரத்துக்கு மரம் நீங்கள் வந்து வட்டப்பாத்தி எடுத்து வைக்கணும். ஸோ இதை பற்றி நம்ம கொஞ்சம் லேட்டாக பேசுவோம். இது கூட சேர்த்துக்கிறது அப்படின்னா பைட்டோசில் சேர்த்துக்கலாம், ஜிப்சம் சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து கெமிக்கல் முறை. இந்த கெ கெமிக்கலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அறநூற்றம்பது கிராம் யூரியா ஒரு மரத்துக்கு, ஒரு கிலோ சூப்பர் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்னு சொல்லுவோம்ல அது, ஒரு கிலோ பொட்டாஷ், அவ்வளோதான் இந்த மூணு உரம். ப்ளஸ் இது கூட இருபத்தஞ்சு கிராம்லேருந்து ஐம்பது கிராம் பிளாக் பூஸ்டரு, இருபத்தி அஞ்சு கிலோ குப்பை, இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு மரத்தில் நம்ம வைக்கணும். இந்த உரங்களை எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நீங்கள் மரம் இருக்குது, மரத்தை சுற்றி வட்டப்பாத்தி எடுக்கிறீங்க. அந்த வட்டப்பாத்தி இதில் ஒரு பக்கத்தை மட்டும், இந்த ஒரு பக்கத்தில் மட்டும் உரத்தை வந்து ஃபுல்லாக போட்டு மூடிட்டு அதில் நல்லா தண்ணி கொடுத்துருங்க. இப்போ நீங்கள் இந்த மாதம் வைக்கிறப்ப இந்த பக்கம் வைங்க, இப்போ தை மாதம் வைக்கிறீங்களா, தை மாதம் வைக்கிறப்ப இந்த பக்கம் வைங்க. ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி உரங்களை வைங்க, அது இன்னுமே பயனுள்ளதாக இருக்கும். பயோ காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறத பற்றி நான் ஒன்று சொல்லியிருக்கேன். இந்த பயோ காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறது ஆர்கானிக் கலப்புரம் தான். இதில் வந்து azospirillum, phosphate bacteria, potash bacteria, அதுக்கப்புறம் வளர்ச்சி ஊக்கிகள், அதுக்கப்புறம் மெட்டாரைசியம், சூடோமோனாஸ், இது எல்லாமே கலந்து கலவையாக வர்ற ஒரு ஆர்கானிக் கலப்புரம் தான் இது. இதை எப்படி நாங்கள் தயாரிக்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்கே ஒரு வீடியோ வரும். இந்த பயோ காம்ப்ளெக்ஸு, இந்த பிளாக் பூஸ்டர் இதெல்லாம் எப்படி வாங்குறது அப்படின்னா அதை நீங்கள் நம்மளோட Crops கார்டன்லேயே வாங்கிக்கலாம். உங்களுக்கு மேட்டூர் சர்வீஸ் மூலமாக அதை அனுப்பி வைப்போம். மேலே நம்மளோட இலவச ஆலோசனை என்ன இருக்குது, தென்னை சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள், உரம் வைக்கிற முறை பற்றின சந்தேகங்கள், இதை பற்றி எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். இந்த உரங்களை ஆர்டர் பண்ணுறதுக்கும் இதே நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இது பிரச்சனை அதிகமாக இருக்குது, நேராக வந்து இது தோப்பம் வந்து பார்க்கணும் அப்படின்னாலும் அதுவும் பண்ணலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.